மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளிலும் கூட எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என் அன்பின் வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கர்த்தருடைய கிருபை, சமாதானம், ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் நீண்ட நாட்களாக குடும்பத்தில் சமாதானத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கலாம். நம்முடைய இருதயங்களும் கூட அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு ஒரு சமாதானம் இல்லாமல் கர்த்தரிடத்தில் நாம் ஜெபித்து கொண்டு இருக்கலாம். அன்பானவர்களே, இன்றைய நாட்களும் கூட நமக்கும் நம் குடும்பத்திற்கும் ஒரு சமாதானத்தை கொடுக்கும்படியாக சங்கீதம் 122வது அதிகாரம் 7வது வசனத்தின்படி, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. இந்த வசனத்தின்படி நமக்கு சமாதானத்தை கொடுக்கும்படியாக கர்த்தர் நம்மோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அன்பானவர்களே, நம்முடைய குடும்பத்தில் சமாதானத்துக்காகவும் நம்முடைய இருதயங்கள் கர்த்தர் சமாதானத்தை கொடுக்கும்படியாகவும் நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, தகப்பனே, இந்த நாளிலும் கூட அப்பா அநேக நாட்களாக நாங்கள் சமாதானத்துக்காக உம்முடைய பாதத்தில் ஜெபித்து கொண்டு இருந்தோம் சாமி. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, நீர் ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறபடியினாலே உமக்கு நன்றி செலுத்துகிற சுவாமி. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. அப்பா, சகல விதத்திலும் நீர் எங்களுக்கு ஆண்டவரே சகாயம் செய்கிற தேவனாகவும் இருக்கிறீரப்பா. அதற்காகவும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிற சுவாமி. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் குடும்பங்களை கூட கர்த்தாவே சுவாமி, நீர் இன்றைய நாளிலே சமாதானத்தை கொடுக்க போவதற்காகவும் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களுடைய இருதயங்கள் அநேக காரியங்களை குறித்து ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா, நாங்கள் கவலைப்பட்ட ஒரு சமாதானம் இல்லாமல் எப்பா தகப்பனே இருந்து கொண்டே இருந்தோம் சுவாமி. இன்றைய நாளிலும் கூட தகப்பனே ஆண்டவரே, இந்த வசனத்தின் மூலியமாக உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்ற இந்த வார்த்தை வசனத்தின் மூலியமாக ஆண்டவரே எங்களுக்கு ஒரு சமாதானத்தை நீர் கொடுத்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. நான் ஆராய்ந்து முடியாத காரியங்களும் எண்ணி முடியாத அதிசயங்களும் உன் குடும்பத்திற்கு செய்ய நான் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறேன். உங்கள் இருதயம் கலங்காமலும் திகையாமலும் இருப்பதாக என்று ஆண்டவரே நீர் எங்களோடு கூட மகிமையாக இடைப்பட்டு கொண்டு அப்பா இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன். நீண்ட நாட்களாக நீ சமாதானத்துக்காக ஜெபித்ததுக்கான அந்த ஜெபத்துக்கான பலன் வந்தது, உன் ஜெபம் கேட்கப்பட்டது என்று ஆண்டவரே நீ சொல்லுகிற வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிற சுவாமி. இதோ விசுவாசம் உள்ள ஜெபம் பிணையாலையும் ரட்சிக்கும் என்ற வார்த்தை கூட கர்த்தாவே எங்களுக்கு அந்த வசனத்தை கொடுக்கிறீர் ராஜா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிற உங்களுக்கு இன்று முதல் நான் ஒரு சமாதானத்தை கட்டளை இடுகிறேன் என்று ஆண்டவரே நீர் சொல்லுகிற வார்த்தைக்காக நன்றி. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்ற இந்த வார்த்தை வசனத்தை கூட எங்களுக்கு கொடுக்கிறீர் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இன்று முதல் உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்ற இந்த வசனத்தை கூட எங்களுக்கு திரும்பவுமாக கொடுக்கிறீர் சுவாமி. ஆண்டவரே நீர் கர்த்தாவே எங்களோடு கூட மகிமையாக இடைப்பட்டு இந்த கர்த்தாவே சுவாமி கொடுத்த இந்த வார்த்தை வசனங்களின்படியே எங்கள் குடும்பங்களுக்கு கர்த்தாவே நீர் கர்த்தாவே சுவாமி சமாதானத்தை கொடுக்க போகிற தயவுக்காக கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
எங்களுடைய இருதயத்துக்கும் கர்த்தாவே சுவாமி ஆண்டவரே அப்பா ஒரு சமாதானத்தை நீர் இந்த வசனத்தின் மூலியமாக கொடுத்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிற சுவாமி ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உனக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும் என்று ஆண்டவரே நீர் சொல்லுகிற அந்த வார்த்தை வசனத்துக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிற சுவாமி. சத்துரு உன்னை நெருங்குவதில்லை, நாய்க்கேட்டின் மகன் இனி உன்னை ஒடுக்குவது இல்லை. உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் கண்ணீரின் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் அந்தரங்கத்தின் ஜெபம் கேட்கப்பட்டது என்று ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் பேசி கொண்டிருக்கிற வார்த்தைக்காக வசனத்துக்காகவும் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் கர்த்தாவே சுவாமி எங்களோடு கூட மகிமையாக இடைப்பட்டு பேசிய இந்த வார்த்தை வசனத்தின் மூலியமாகவே எங்கள் குடும்பங்களுக்கும் அப்பா எங்களுக்கும் நீர் சமாதானத்தை கொடுத்ததற்காகவும் கொடுக்க போவதற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிற சுவாமி ஆண்டவரே. நீங்க பெருகவும் நாங்கள் சிறுகவும் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க ஜீவன நல்ல பிதாவே, ஆமென்.